ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெற உள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன். Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க இந்த தேர்தல் களம் ரொம்பவே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. edappadi palanisamy அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற பெயர்ல தன்னுடைய பிரச்சார பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. அது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவாலையை உருவாக்கி இருக்கு அதிமுகவுக்கு. அதை எப்படியாவது தகர்க்கணும் அப்படிங்கிற பெயர்ல அதிமுகவுக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய இந்த திமுக கூட்டணி கட்சிகள் பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா திமுகவை விட அதன் ஊதுகுழலா இருக்கக்கூடிய அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஏதாவது பண்ணி edappadi palanisamy அவர்களுக்கு மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை உருவாக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுறாங்க. அதுல முதல் ஆளா செயல்படுறது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக இருக்கக்கூடிய mutharasan அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, edappadi palanisamy அவர்கள் அவருடைய சொந்த மாவட்டமான சேலத்துல அவருடைய சொந்த தொகுதியான எடப்பாடியில தோல்வியை தழுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதற்கு edappadi palanisamy அவர்கள் ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. அந்த வீடியோவை பாருங்க.
இன்னொன்னு பேசுறார் edappadi palanisamy, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகின்ற சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்படணும். உங்க அப்பாவே வந்தாலும் முடியாது.
edappadi palanisamy அவர்கள் சும்மா mutharasan சொல்லிட்டாரு, அதுக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லல. அவருக்கு அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதாவது தன்னுடைய தொகுதி மக்களுக்கு நம்ம பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம், தன்னுடைய தொகுதியை வளர்ச்சி பெற செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையின் மூலமா தான் அவர் வந்து அதை சொல்லியிருக்காரு. இதற்கு சாட்சி யாரு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம pesu tamizha pesu தான். ஏன்னா நம்ம வந்து இந்த தேர்தல் காலத்தை ஒட்டி பல்வேறு தொகுதிகளில் தேர்தல் கருத்து கணிப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல முதலாவதா பாத்தீங்க அப்படின்னா கொளத்தூர் தொகுதியில எடுத்தோம். இரண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி தொகுதியில எடுத்தோம். இதுல எடப்பாடி தொகுதி மக்கள் edappadi palanisamy அவர்கள் மீண்டும் வெல்வாரா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
திரும்ப அவரே இங்க எடப்பாடியில் நிக்கிறாருன்னா அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படின்னா இருக்கு?
கண்டிப்பா அவர் தான், கண்டிப்பா அவர் தான்.
எடப்பாடி அவர்கள் தான்.
டென் பர்சன்ட் அவர் தான் இருப்பார், வேற யாரும் இல்லை.
வெற்றி வாய்ப்பு பயங்கரமாக இருக்கும். போன டைமோட அந்த டைம் எல்லாம் பயங்கரமாக வேலை பண்ணுவாங்க, நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
அவர் வந்தாருன்னா பெண்களுக்கு நிறைய செய்யறாரு, இன்னும் திருமணம் இது எல்லாம் செய்யறாரு, அது வந்தால் நல்லா இருக்கும்.
வெற்றி வாய்ப்பு அவர் தாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. எடப்பாடியார் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே அவர் தான். எப்பயுமே எடப்பாடியில் வந்து அவர் தான், அதுல எந்த மாற்றம் கிடையாது. பழனிசாமி.
உங்க ஓட்டு என்னைக்குமே எங்க எடப்பாடியாருக்கு தான்.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா அவர் தான் வருவார்.
ஜெயிப்பார் தான், கண்டிப்பா கண்டிப்பா ஜெயிப்பார். அவர் வந்தா பரவாயில்ல,
நல்ல வாய்ப்பு உண்டு, கண்டிப்பா ஜெயிப்பார்.
அவர் தான், எடப்பாடி அவர்கள் தான்.
ம்
கண்டிப்பா அவருக்கு தான், கண்டிப்பா ஜெயிப்பார்.
கண்டிப்பா ஜெயிப்பாரு.
அவர் தான்,
கண்டிப்பா ஜெயிப்பாரு.
மீண்டும் அவரே வருவார். எங்க தொகுதிக்கு அவர் தான் ஜெயிப்பார்.
பிரகாசமா இருக்கு. எங்க சப்போர்ட்ல அவருக்கு தான்.
நீங்க அவர் தான்.
ஆமா,
நூறு சதவீதம் இருக்கும் சார். சார் எடப்பாடி வாய்ப்பு இல்லை sir. Edappadi hundred percent Edappadi Edappadi Palaniswami தான் இங்கே நீங்கள். ஏன்னா இந்த கடந்த காலமும் உங்களுக்கு தெரியும். இப்போ போன அரசியல் என்ன நடந்துச்சு, போன எலெக்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் போன தெரிவிச்சாப்ல. அதுக்கு முன்னாடி பாமக தனிச்சு நிற்கும் போது முதல் இடத்துல அவங்க வந்தாங்க, ரெண்டாவது இடத்துல பாமக வந்தாங்க. யூஸ்வலாக எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற சினரியை பொறுத்து திரும்பவும் வந்து பாமக வந்து ஏடிஎம் கூட தான் கூட்டணி போகிற சூழ்நிலை இருக்குது. அப்படி இருக்கப்ப கண்டிப்பாக உறுதியாக நூறு சதவீதம் edappadi palanisamy வாய்ப்பு இருக்கு.
பழனிசாமி தான் வெற்றி வாய்ப்பு இருக்குங்க.
அவருக்கு தான். ஆமாங்க.
எடப்பாடியில் அவர் தான். அதான் அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
அவரு தான். அவரை தவிர எடப்பாடியை தவிர இந்த தொகுதிக்கு வேற ஆள் வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக வெற்றி எடப்பாடி தான்.
இதுல ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த மக்கள் செல்வாக்கை விட எடப்பாடி தொகுதியில eps அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த மக்கள் செல்வாக்கு அதிகம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த தொகுதி அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி. கம்பேரிட்டிவா பாத்தீங்க அப்படின்னா கொளத்தூரை விட எடப்பாடி தொகுதி மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியை பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த மாவட்டம் இது திருவாரூர். நான் வந்து ஒரு டெல்டாக்காரன் அப்படிங்கிறத அவர் வந்து பெருமையா சொல்லிக்கிறாரு. ஆனா அந்த திருவாரூர் மாவட்டத்தை விட சேலம், எடப்பாடி உள்ளிட்ட பகுதிகள்லாம் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி பெற்றிருக்கு. அதற்கு காரணமும் edappadi palanisamy அவர்கள் அந்த தொகுதிக்கும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி திட்டங்கள் தான். இதையும் நாங்க சொல்லல, மக்களே சொல்றாங்க பாருங்க.
அவருடைய செயல்பாடு எப்படின்னா இருக்கு இந்த தொகுதியில?
அவருடைய செயல்பாடு நல்லா தான் இருக்குது.
நல்லா பண்றாரு.
அவர் செய்யறத நாம என்னத்தை சொல்றது, எதுவுமே சொல்றதுக்கு இல்லை.
ஏன்னா
எல்லாமே எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறார். வேற என்ன செய்யணும் அவருக்கு?
பாலம் போட்டிருக்காரு, எல்லா பக்கம் எல்லாம் பண்ணிருக்காரு. பரிசு மேல உறவு இல்லைங்க.
எல்லாமே எல்லாமே பண்றாப்புல, எதுவுமே செய்யாததுன்னு ஒண்ணு கிடையாது.
சேலம் மாவட்டத்துக்கு நிறைய பண்ணியிருக்காருங்க. அதெல்லாம் எங்க ஊர் எடப்பா, எங்க எங்க ஊர் முதலமைச்சர் எப்பயுமே சேலம் மாவட்டத்துக்கு எப்பயுமே நல்லா பண்ணுவார். எடப்பாடின்னு இல்லை, எல்லா சேலம் மாவட்டம் எல்லா தொகுதிக்குமே நல்லா பண்ணியிருக்காரு.
அருமையாக இருக்குங்க, நல்லா செயல்படுறாரு. நம்ம தொகுதியின் மண்ணின் மைந்தர். எடப்பாடிக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செஞ்சிருக்காரு. அதில் எந்த மாற்றம் இல்லை.
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் எடப்பாடிங்கிற பேரே தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு பண்ணிருக்கிறாரு. எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு எடப்பாடிக்கோசரம். அவர் வந்து அவர் அவர் தான் எங்களுக்கு எம்எல்ஏ, எல்லாமே அவர் தான். எடப்பாடினால அவர் தான். அவர் தான் அடுத்த தடவை வருவார். எத்தனை தடவை இருந்தாலும் எடப்பாடி தான் வருவார்.
இல்லை, அவர் இருந்த வரைக்கும் பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருந்தது.
நல்லா தான் செய்கிறாரு, இருந்தாலும் அவர் வந்தால் நல்லா இருக்கும். கொஞ்சம்
நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. எடப்பாடிக்காக நிறைய பண்ணியிருக்காரு. எடப்பாடிக்காக புதுசாக பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டிட்டு இருக்காங்க. பாலம்லாம் நிறைய சேலத்தில் கொண்டு வந்திருக்காரு. ஸோ அதனால டிராஃபிக்லாம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கு.
இல்லை, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினெட்டில் ஆண்டும் போது நல்லா தான் பண்ணிட்டு இருந்தார். இப்போது இருபத்தி ஆறு அவர் தான் வருவார். எடப்பாடியார் இருந்தால் ஓரளவுக்கு நல்லா இருப்பார். ஏன்னா எல்லாம் செய்வார். நான் அவர் ஆட்சியில் இருக்கல என்னென்ன பண்ணுமோ எல்லாமே பண்ணிட்டு இருந்தார். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எடப்பாடியோட தொகுதி நல்லா பண்ணிருக்காரு. ரோடு வசதி, தண்ணி வசதி, எல்லா இதுவும் சாலை வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. மக்களுக்கு என்ன அடிப்படை தேவையான எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லா செயல்பாடு நல்லா இருக்கு. எடப்பாடி தொகுதி ஃபுல்லாகவே சேலம் மாவட்டம் பூராமே எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா பண்ணிருக்காரு.
அவர்லாம் நல்லா இருக்குங்க, பரவாயில்ல, நல்லா பண்ணிருக்கிறாரு.
நல்லா பண்ணியிருக்காரு.
சொந்த ஊரு தான், இதே ஊர் எடப்பாடி தான். எல்லாமே கட்டடம், இந்த ரோடு, பாலம், இது எல்லாமே எல்லாமே அவர் போட்டது தான்.
எல்லாமே
எடப்பாடியில அவர் தான் பரவாயில்ல.
எடப்பாடி பொறுத்தவரை எங்களுக்கு எங்க தொகுதிக்கு எல்லாம் ஓரளவுக்கு நல்லா செஞ்சிருக்கிறார். எந்த குறைபாடும் இல்லை, எல்லாமே நல்லது பண்ணியிருக்கிறார் முதலமைச்சர். அவர் எந்த குறையும் நாங்க சொல்ல மாட்டோம். கட்சின்னு வேறுபாடு கிடையாது.
ரோடு வசதி, தண்ணி வசதி, மற்றது எல்லாமே ஜனங்களுக்கு நன்மை செஞ்சிருக்கிறாரு. எடப்பாடியார் மேல நாங்கள் எந்த குறையும் சொல்ல முடியாது.
அவரோட செயல்பாடு நல்லா தான் இருக்குண்ணா.
நல்லா பண்றாரு.
ஆ, இந்த தொகுதிக்கு நல்லா தான் பண்றாரு. ஏற்கனவே ஒரு சிஎம்மா இருக்கும்போது இந்த தொகுதியில் நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய ரோடு வசதிகள்லாம் நிறைய எடப்பாடிக்கு இந்த ரிங் ரோடு கொண்டு வந்தது, சேலத்துக்கு நிறைய டிஸ்ட்ரிக்டே நிறைய பண்ணியிருக்காப்புல. ஏன்னா பர்டிகுலர் அவரோட தொகுதிங்கிறதுனால அவரோட டிஸ்ட்ரிக்ட்னால எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து சிஎம்மா இருக்கும் நிறைய பண்ணாரு. பட் இப்போ எதிர்கட்சி அதனால அவர் நிறைய பண்ண முடியல.
நல்லா இருக்கு. எடப்பாடி பழனிசாமியோட தொகுதி வந்து நல்லா பண்றாரு இங்க.
edappadi palanisamy இல்லைன்னா அந்த எடப்பாடி வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆகிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு பத்து வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கா, எடப்பாடி டெவலப் போது நம்ம ரொம்ப மோசமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இந்த government hospital, arts college, B Ed college, diploma college எல்லாமே எடப்பாடியார் கொண்டு வந்தது தான். எடப்பாடி ஆர்ட்ஸ் காலேஜையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் கொண்டு வந்தது தான். இந்த ரிங் ரோடு போட்டது பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சி காலத்து தான். இதுக்கு முன்னாடி இந்த இந்த அளவுக்கு செஞ்சதான் எனக்கு கூட தெரியல.
செயல்பாடு அவரோட முன்ன அவர் இருக்கும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ மாற்று மேலே வேற ஆள் மாறினாலும் எடப்பாடிக்கு நம்ம எந்த ஒரு இதுவுமே கிடையாது. வேறு இந்த பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அஞ்சு வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துல முடியுது, மூணு வருஷத்துல முடியுது, அஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியில் பாருங்க, ஊர் இப்போ டிராஃபிக்கு, போக்குவரத்தில் இடைஞ்சல். சீக்கிரம் மலமெல்லாம் அது ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா மக்களுக்கு போக்குவரத்து இடைஞ்சல் கொஞ்சம் நம்ம குறைவாக இருக்கும். அது மக்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து பயன்பாட்டு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இப்போ எண்டு கடைசீட்டில் பண்ணால் அது என்ன நல்லாவே இருக்க போகுது. எப்படியே பண்ண போகிறாங்க, எவ்வளோ லேட் பண்ணுறாங்க.
அவர் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்லா தான் இருந்ததுங்க.
edappadi palanisamy அவர்கள் இருக்கும்போது
அவர் இருக்கும்போது ரோடு போட்டது அதை இது முக்கியமானதாக செஞ்சாருங்க. அப்புறம் வந்து அவருக்கு வாய்ப்பு இல்லை, பாலம் கட்டினாரு, ரிங் ரோடு போட்டு கொடுத்தாரு, எல்லாமே செஞ்சார், பண்ணியிருக்காரு, ஓரளவுக்கு பண்ணியிருக்காரு.
ம் நல்லா பண்ணியிருக்காரு. எடப்பாடி.
ஆனால் இந்த தொகுதியில் மறுபடியும் அவரே தான் வருவார்.
நல்லா இருக்குது. நல்லா அதெல்லாம் நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோடு வசதி எல்லா வசதியுமே இங்கே நல்லா செஞ்சு கொடுத்துருக்காருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சாலை வசதி தான் அவருக்கு மெயினு.
ம்
சாலை வசதியில் முன்னாடி இருந்த இப்போ இருக்கிறத விட முன்னாடி அந்த அவர் இருந்தப்போ நல்லா இருந்துச்சுங்க.
அவர் சிஎம் இருந்தப்போ
சிஎம்மாக இருந்தப்போ அவர் வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தப்போ இது நல்லா இருந்துச்சுங்க. ரோடு வசதி இப்போ இருக்கிறத விட முன்னாடி நல்லா இருந்துச்சு.
செயல்பாடுலாம் ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்
அவர் எங்கள் ஊருக்கு வந்ததுலேருந்து ரோடு வசதியிலேருந்து தண்ணி காட்டுக்கெல்லாம் பார்த்தீங்களா, விவசாயத்துக்கெல்லாம் தண்ணி வசதியிலேருந்து ரொம்ப அருமையாக இருக்குது. மீண்டும் அவர் வந்தாருன்னா ஆட்சி ரொம்ப சிறப்பாக நல்லாயிருக்கும்.
பரவாயில்ல, அவர் இருந்தப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
பொட்டை பிள்ளைங்களுக்கு நல்லா பார்த்து பண்ணார்.
ம்
எல்லாம் சலுகை நிறையா செஞ்சார். அவர் இருக்கலை. இப்போ வந்து மக்களுக்கு நிறையா சலுகை கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது இந்த ஆட்சியில்.
ஆமாம், இந்த ஆட்சியில். அப்புறம் தண்ணி இது எல்லாமே செஞ்சார் முடிஞ்ச அளவுக்கு. என்ன ரோடு பிரச்சனை தான் கொஞ்சம் எல்லாம் இப்போ கிடைக்கல. செய்கிறேன்னாங்க, ஆனால் செய்யலை. அவர் இருந்தால் செஞ்சுருப்பாருன்னு ஒரு நம்பிக்கை.
இதை இன்னொரு ஆங்கிள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முன்னாள் முதல்வரான கருணாநிதி அவர்களுக்கும் திருவாரூர் தான் சொந்த ஊர், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரு பத்தொன்பது வருடங்கள் தமிழகத்தின் முதல்வராக இருந்திருக்காரு. அதே போல இப்ப அவருடைய மகனான மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட அவருடைய பதவிக்காலத்தை முடிச்சிருவாரு. இப்படி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நான்கு வருடங்கள் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இருபத்தி நான்கு வருடங்கள் திருவாரூர் மாவட்டம் அடைந்த வளர்ச்சியை விட நான்கரை வருடங்கள் மட்டுமே ஆண்ட edappadi palanisamy அவர்கள் அவருடைய தொகுதியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் வளர்ச்சியை கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறதா ஆச்சரியப்படத்தக்க விஷயம். இது அவர் முதல்வராக இருந்த நான்கரை ஆண்டுகள்ல மட்டும் கொண்டு வந்த திட்டங்கள் கிடையாது. அவர் தொடர்ந்து எண்பத்தி ஒன்பதுல இருந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவருடைய தொகுதிக்கும் அவருடைய தொகுதியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. சோ எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, இல்ல எந்த ஒரு பதவியில இல்லாம இருந்தாலும் சரி, edappadi palanisamy அவர்கள் அவருடைய சொந்த மாவட்டத்தையும் அவருடைய சொந்த தொகுதியையும் தொடர்ந்து முன்னேற்றுவதற்கான வேலைகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் இதன் மூலமா நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த வளர்ச்சி திட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா கார்ல போய்கிட்டு ரோட் ஷோ நடத்திட்டு ஒரு ஏசி ரூம்ல தங்கிட்டு போயிட்டு வர்றவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்கலாம் தெரியாது. மக்களோட மக்களா இணைந்து மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத யார் ஒருவர் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரோ அவரால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா பார்த்தோம் அப்படின்னா சமீபத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்ததற்காக edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடந்தது. அப்ப அங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற குறித்து ஒருத்தர் எந்திரிச்சு கேள்வி கேட்கிறாரு. அதற்கு மக்களோட மக்களா இங்க இருந்து இங்க தண்ணி வருது, இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத எந்தவித முன்னேற்பாடும் இல்லாம ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு edappadi palanisamy அவர்கள் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே போல இந்த தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் இந்த பிரச்சார பயணம் இருக்குல்ல, இதுல ஒவ்வொரு செக்டாரை சேர்ந்தவங்களை சந்திக்கிறாரு. விவசாயிகளை சந்திக்கிறாரு, நெசவாளர்களை சந்திக்கிறாரு, செங்கல் சூளை ஊழியர்களை சந்திக்கிறாரு. இவர்களை எல்லாம் சந்திக்கும் போதும் அவங்க வைக்கக்கூடிய கேள்விகளுக்கும் அவங்களுடைய பிரச்சனைகளுக்கும் எந்தவித ப்ரிப்பரேஷனும் இல்லாம நான் வந்தால் இதையெல்லாம் செய்ய முடியும், இதெல்லாம் செய்ய முடியாது, இப்ப இந்த ஆட்சி எதையெல்லாம் செய்ய தவறி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் edappadi palanisamy அவர்கள் சொல்லும் விதம் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய சாதாரண அடித்தட்டு ஊழியர்களுக்கும் அந்த தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. அதனால mutharasan அவர்கள் சொன்னது மாதிரி அவருடைய சொந்த தொகுதியிலேயே edappadi palanisamy அவர்கள் தோற்பார் அப்படிங்கிற அந்த கருத்து பொய்யாகி போகும் அப்படிங்கிறது இப்பவே நமக்கு நிரூபணமா தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை உங்களுக்கு தைரியம் இருந்தா edappadi palanisamy அவர்களை தோற்கடிக்க உங்களால முடியும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வேணா எடப்பாடி தொகுதியில போய் அவருக்கு எதிராக போட்டியிட்டு பாருங்க. ஏன் உங்களுடைய கூட்டணியின் தலைவரா இருக்கார்ல மு க ஸ்டாலின் அவர்கள், இப்போ முதல்வராக தானே இருக்காரு, அவரை கூட எடப்பாடி தொகுதியில edappadi palanisamy அவர்களுக்கு எதிராக போட்டியிட சொல்லுங்க. அவருக்கு தைரியம் இருந்தா போட்டியிடட்டும். அப்படி அவரே போட்டியிட்டாலும் எடப்பாடி தொகுதியில eps அவர்களை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சோ இந்த மாதிரி தான் edappadi palanisamy அவர்களுடைய இந்த பிரச்சார பயணம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவை ஈட்டி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத எதிர்கட்சிகளால சகிச்சுக்கவே முடியல. அதனால தினம் தினமும் பலவிதமான குடைச்சல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த ஆம்புலன்ஸ் விவகாரம். அதாவது ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அந்த கூட்டத்துக்கு நடுவில் அனுப்பி விட்டு அவருடைய பிரச்சாரத்தை வந்து திசை திருப்பலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்றாங்க. நீங்களே அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கு எவ்வளவு கூட்டம் வந்துருமோ அதே அளவுக்கு edappadi palanisamy அவர்களுக்கும் கூட்டம் வருது. அவர் வந்து ஒரு மக்களுக்கான தலைவர் அப்படிங்கிறது இதன் மூலமாவே நிரூபணமாயிருச்சு. இதை திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் திமுக கூட்டணியும் திமுகவும் நிறைய குடைச்சல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விவகாரங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி edappadi palanisamy அவர்கள் அவருடைய சொந்த தொகுதியில எத்தனை ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.